socialmedia, massmedia இது இரண்டுக்குமே பெரிய வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். சோஷியல் மீடியாவில் எங்களுக்கு ஒரு ஐடி இருந்தால் என்ன வேணாலும் பேசிட்டு போகலாம் அப்படிங்கிறத தாண்டி வெகுசன ஊடகங்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய மேற்பார்வையோட, கடப்பாடோட, கட்டுப்பாட்டோட இது இயங்குகிறது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். நினைச்ச விஷயங்களை நினைச்ச நேரத்தில் பகிர முடியாது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். தரமான படைப்புகளை மேற்பார்வையோடு, ஆய்வுகளோடு, தேடலோடு வெளிக்கொணர்ந்தது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். இப்போ இந்த வெகுசன ஊடகங்களாக இருக்கக்கூடிய வானொலி, தொலைக்காட்சி, பத்திரிகை இது எல்லாமே ஒரு காலத்தில் அழிஞ்சு போயிடும், ஏன் அழிஞ்சிட்டு வருது அப்படின்னு கூட சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இது எல்லாம் உண்மைக்கு புறம்பானது. ஏன் அப்படின்னா இப்போ சமூக ஊடகங்கள் அதிகமாக பா உபயோகப்படுத்தப்படுது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான். ஆனால் இந்த ஊடகங்கள், பாரம்பரியமான இந்த ஊடகங்கள் என்றைக்குமே அழியாது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஏன் அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற வெகுசன ஊடகங்கள் உடைய படைப்புகள் அத்தனையுமே சமூக ஊடகங்கள்ல வருது. ஆக சமூக ஊடகங்களுக்குள்ள வெகுசன ஊடகங்கள் வந்திருக்கே தவிர வெகுசன ஊடகங்கள் இல்லாம போகல அப்படிங்கிறது தான்.